நூல் அதிகாரம் பதினெட்டு ஆண்டவர் மோசேயிடம் கூறியது நீ இஸ்ரேல் மக்களுக்கு கூற வேண்டியது நான் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் குடியிருந்து எகிப்து நாட்டின் வழக்கப்படி செய்ய வேண்டாம் நான் உங்களை அழைத்துச் செல்லும் கானான் நாட்டின் வழக்கப்படியும் செய்ய வேண்டாம் அவர்கள் முறைமையும் வேண்டாம் நியமங்களை ஏற்று என் ஆணைகளுக்கு பணிந்து நடங்கள் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர் எனவே என் நியமங்களையும் ஆணைகளையும் கடைபிடிக்க வேண்டும் அவற்றிற்கேற்ப செயல்படுவோர் அவற்றால் வாழ்வு பெறுவர் நானே ஆண்டவர் உங்களுள் எவரும் தமக்கு இரத்த உறவாயிருக்கும் எந்த பெண்ணோடும் உடலுறவு கொள்ள வேண்டாம் நானே ஆண்டவர் தந்தையின் வெற்றுடம்பாகிய உன் தாயின் வெற்றுடம்பை பாராதே ஏனெனில் அவள் உன் தாய் உன் தாயை வெற்றுடம்பாக்காதே தந்தையின் மற்ற மனைவியரை வெற்றுடம்பாக்காதே ஏனெனில் அவர்கள் உன் தந்தையின் உடலாவர் தந்தைக்கோ தாய்க்கோ வீட்டிலோ வெளியிலோ பிறந்த மகளான உன் சகோதரியை வெற்றுடம்பாக்காதே ஏனெனில் அவர்கள் உன் வெற்றுடம்பு ஆவர் தந்தைக்கு அவனுடைய மனைவியிடம் பிறந்த மகளை வெற்றுடம்பாக்காதே ஏனெனில் அவள் உனக்கு சகோதரி தந்தையின் சகோதரியை வெற்றுடம் பாக்காதே ஏனெனில் அவள் உன் தந்தையின் உடல் தாயின் சகோதரியை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் தாயின் உடல் தந்தையின் சகோதரனை வெற்றுடம் பார்க்காதே அவன் மனைவியோடு உடலுறவு கொள்ள வேண்டாம் ஏனெனில் அவள் உன் சிற்றன்னை மருமகளை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் மகனின் மனைவி அவளை வெற்றுடம் பார்க்காதே சகோதரனின் மனைவியை வெற்றுடம் பார்க்காதே ஏனெனில் அவள் உன் சகோதரனின் வெற்றுடம்பு ஒரு பெண்ணையும் அவள் மகளையும் வெற்றுடம் பார்க்காதே அவள் மகனின் மகளையோ அவள் மகளின் மகளையோ மனம் புரியாதே இவர்கள் அவளின் நெருங்கிய இரத்த உறவினர் அது முறைகேடு மனைவி உயிருடன் இருக்க அவளுக்கு சக கிழத்தியாக அவள் சகோதரியை மனம் புரிந்து உடலுறவு கொள்ளாதே மனைவி மாத விளக்கில் இருக்கும்போது அவளை வெற்றுடம்பாக்காதே உனக்கு அடுத்திருப்பவனின் மனைவியுடன் கலவி கொண்டு உன்னை தீட்டாக்கிக் கொள்ளாதே பிள்ளைகளுள் யாரையேனும் மோலேக்கிற்கு எரிபலியாக்கி உன் கடவுளின் திருப்பெயரை இழிவுபடுத்தாதே நானே ஆண்டவர் பெண்ணுடன் பாலுறவு கொள்வது போல் ஆணோடு கொள்ளாதே அது அருவறுப்பு எந்த விலங்கோடும் பாலுறவு கொண்டு உன்னை தீட்டாக்கி கொள்ளாதே எந்த பெண்ணும் விலங்கோடு பாலுறவு கொள்ள வேண்டாம் அது முறைகேடான அருவறுப்பு இவற்றில் ஒன்றினாலும் உங்களை தீட்டாக்கிக் கொள்ள வேண்டாம் ஏனெனில் நான் உங்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட வேற்றினத்தவர் இவற்றால் தீட்டானதால் நாடே தீட்டாகிவிட்டது இவ்வாறு நாடு தீட்டுப்பட்டதால் நான் அதன் குற்றங்களுக்காக தண்டனை வழங்கினேன் நாடும் அவர்களை வெளியே கக்கியது நீங்கள் என் கட்டளைகளையும் நியமனங்களையும் கடைபிடியுங்கள் குடிமக்கள் ஆயினும் உங்களோடு தங்கும் அந்நியராயினும் இந்த அருவறுப்புகளில் ஒன்றையும் செய்ய வேண்டாம் ஏனெனில் இந்த அருவறுப்பானவற்றை உங்கள் முன் அந்த நாடுகளில் இருந்தவர்கள் செய்ததனால் நாடு தீட்டாயிற்று உங்களுக்கு முன் இருந்தோரை நாடு வெளியே கக்கிவிட்டது போல நீங்கள் தீட்டாக்கினால் கக்கப்படுவீர்கள் ஏனெனில் யாராவது இவ்வகை அருவறுப்புகளில் எதையேனும் செய்தால் அவன் தன் இனத்தில் இராதபடி அழிந்து போவான் எனவே உங்கள் முன்னோர் இத்தகைய அருவறுப்புகளை செய்தது போல நீங்களும் செய்து அவற்றால் தீட்டப்படாதபடி என் கட்டளைகளை கடைபிடியுங்கள் நானே உங்கள் கடவுளாகி ஆண்டவர்